வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் தினம் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். Kuralin Kural என்பது இந்த நிகழ்வு. இன்னைக்கு எல்லாருமே நீர் பாசனம், நீர் சேமிப்பு, தண்ணீரினுடைய முக்கியத்துவம் எல்லாம் பேசுகிறோம். ஆனால் திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய ஒரு விஞ்ஞானியாக இருந்திருக்கிறார் என்று நினைக்கிற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. நீரின்றி அமையாது உலகு யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று சொல்லியிருக்கிறார். இந்த தண்ணீர் பஞ்சம் வந்த பிறகுதான் நமக்கு அதனுடைய முக்கியத்துவமே புரியுது. பாரதியார் கூட தன்னுடைய கவிதையில வெறும் சோற்றிற்கோ வந்ததிந்த பஞ்சம்னு எழுதியிருக்கார். சோத்துக்கா பஞ்சம் வந்துருச்சு நம்ம தேசத்துல, வெறும் சோத்துக்கா பிரச்சனை, சோறா கிடைக்கல அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். அவரால் கூட மிக பெரும் கவிஞரான மகாகவி பாரதியார்னால கூட தண்ணீருக்கு பஞ்சம் வரும்னு அவரால் நினைக்க முடியல. ஆனால் சூசகமாக அவர் எழுதியிருக்கார். சிந்து நதியின் மிசை நிலவினில் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதையை நீங்கள் படிச்சிருப்பீங்க. சிந்து நதியில தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஏன் சிந்து நதின்னு எழுதியிருக்கிறார்? அவருக்கு அப்பவே சந்தேகம் இருந்திருக்கும், நம்ம நதிகளில் எல்லா நேரத்திலையும் தோணி ஓட்ட முடியாது, சில நேரங்களில் லாரி தான் ஓட்ட முடியும், சிந்து நதியில தான் தோணி ஓட்ட முடியும்னு எழுதியிருக்கிறார். ஆகவே தயவு செய்து யோசிங்க, இன்றிலிருந்தாவது தண்ணீரை சேமிக்க பழகுங்கள். ஏன்? நீரின்றி அமையாது உலகு. தண்ணீர் வீணாவதை குறைக்க சொல்லி அன்னைக்கே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். கூடவே யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. மழை, வானிலிருந்து வருகிற ஒழுக்கு எது? மழை. அந்த மழை அது இல்லைன்னா எதுவும் இல்லை. ஏன்னா அடிப்படை ஆதாரம் தண்ணீர். உங்களுக்கு தெரியும், தண்ணீர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. செடி இல்லை, கொடி இல்லை, விளைச்சல் இல்லை, விவசாயி இல்லை, என்ன ஆகிறது? எவ்வளவுதான் என்னதான் வெளுத்தாலும் சாயம் போகாது. எதனோட சாயம் போகாது? விவசாயம், அதனோட சாயம் போகாது. மற்ற சாயமெல்லாம் வெளுத்தா போயிடும். வெளுக்காத ஒரே சாயம் விவசாயம். ஏன்? அதுதான் மூலம்.
அந்த மூலத்திற்கு அடிப்படை ஆதாரம் தண்ணீர். அதனால நீர் பாசனம் என்பது குறித்தும் நீர் சேமிப்பு என்பது குறித்தும் நிறைய தடவை நம்ம விஞ்ஞானிகள் பேசியிருந்தால் கூட அதனுடைய மூலமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தெய்வ புலவர் திருவள்ளுவர் சிந்தித்திருக்கிறார். அதுதான் நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகத்தினுடைய மூலம் நீர். அதை நினைச்சிருக்கார் பாருங்க, என்ன அற்புதமான ஒரு விஞ்ஞானி. அதனால தான் நமக்கு இந்த திருக்குறளை பற்றி இளைய தலைமுறைக்கு சொல்லணுங்கிற ஆசை வந்திருக்கு. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக, பரந்துபட்ட மனதுடையவராக, விசாலமான அறிவுடையவராக இருந்திருக்கிறார்கள். அறிவியல் துறையில் தமிழர்கள் பலவீனமானவர்கள் என்கிற தவறான கருத்து ஒன்று நிலவுகிறது. கிடையாது. அதற்கான குறள் தான் இது. வானின்றி அமையாது யார் யாருக்கும், எல்லாருக்குமே. மேகம், வான், மேகம் உள்ள வான் இல்லாவிட்டால் ஒழுக்கு இல்லை, மழை இல்லை. மழை இல்லைன்னா மழைதான் நீர். அந்த மழை நீர் இல்லைன்னா நீரின்றி அமையாது. ஏன்? அதுதான் எல்லாம். அதனுடைய அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளுதல் முக்கியம். தண்ணீர் இல்லைன்னா அழக்கூட முடியாது, அழுதாலும் கண்ணீர் வராது. அது ஆனந்த கண்ணீராக இருக்கட்டும், அல்லது அல்லல் கண்ணீராக, அல்லது துன்ப கண்ணீராக இருக்கட்டும், கண்ணீர் வரணும்னா கூட தண்ணீர் வேணும். அதனால தான் தண்ணீர் தேசம் என்கிற ஒரு புத்தகத்தை கூட வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார். தண்ணீரினுடைய முக்கியத்துவம் குறித்து, அதனுடைய அடிப்படை குறித்து. ஏன்னா குழந்தைகள் கேட்பாங்க, தண்ணீர் என்னங்க இருக்குதுல்ல, கடல்ல பாரு எவ்வளவு தண்ணி. அதுதான் அங்கே இயற்கையினுடைய விளையாட்டு. கடலிலே அவ்வளவு தண்ணீரை வைத்து குடிக்க முடியாமல் ஆக்கியவன் அல்லவா இறைவன் அப்படிம்பார் ஒருத்தர். இயற்கை என்ன செய்திருக்கிறது? கடல்ல அவ்வளவு தண்ணி, ஆனா ஒரு சொட்டை குடிக்க முடியுமா? அதிகம், உப்பு அதிகம், சோடியம் குளோரைடு என்று அறிவியல் சொல்லுகிறது. உப்பு அதிகம். உப்பு அதிகமாக போச்சுன்னா உடம்புக்கும் நல்லதில்லை, கடலுக்கும் நல்லதில்லை. அதனால தான் கடல் ரோஷத்துல கத்திக்கிட்டே இருக்கு.
உப்பு அதிகமாச்சுன்னா சத்தம் அதிகமாகும்பாங்க. சோடியம் குளோரைடு அதிகமாக இருக்கிறதுனால தான் கடல் அலை மூலமாக கத்திக்கொண்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப கரையை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது அப்படிமா. ஏன்? இந்த சோடியம் குளோரைடு இந்த பொருள், இந்த வேதிப்பொருள் இருப்பதனால். ஆக கடல் நீர், ஆனால் கடல் நீர் தான் மழைக்கு மூலம். அதனால் கடல் நீரை நீ வீணா போனது, உப்பு அதிகமாக போனதுனால உன்னை குடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் கடலை ஒதுக்கி வச்சிட முடியாது. ஏன்னா கடல் நீர் ஆவியானால்தான் மேகம், மேகம் அங்கிருந்து தான் மழை. எனவே தான் ஒரு அற்புதமான விஞ்ஞான உண்மையை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வானின்றி அமையாது ஒழுக்கு. வானம், வானம்னா என்ன? மேகம்தான் வானம், மேகம்தான் வானம். மெயின் முக்கியம் மேகம். ஏன்னா மேகம் கருக்குது, கருத்து போயிருக்கிற பல இடங்களை கழுவி வெள்ளை வெளேரென்று ஆக்குவது கருத்த மேகத்திலிருந்து வருகிற தண்ணீர். ஆகவே நிறமில்லாத தண்ணீர் நமக்கு வெள்ளை நிறத்தை, சுத்தத்திற்கான நிறத்தை தருகிறது. அதுதான் தியாகம். அதை நீங்கள் இன்று யோசியுங்கள். எனவே திரும்ப ஒரு முறை குடிக்கிற பொழுது இந்த குறளை நினைத்து பாருங்கள். நீரின்றி அமையாது உலகு யார் யார்க்கும், வானின்றி அமையாது ஒழுக்கு. நாளை மீண்டும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural பகுதிக்காக மீண்டும் திருக்குறளோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.